ஏன் உனக்கு என்ன இப்போ?
போதுமா போதுமான்னு கேட்குறேன். என்னயா தட்சிணை 200, கிராமம் 200, தகவல் காசு 100, கையில டிபன் காசு 2500 ரூபாய். எங்களை குட்டு வச்சுக்கிறீங்க, எங்களை குட்டு வச்சுக்கிறீங்க. 4 பேர் எப்படி இருக்கும்? செக்கோலி காட்டும்.
ஏய் ஏண்டா காலையில 2500 ரூபாய் டிபன் காசு வாங்கினதான் உனக்கு கொடுக்க முடியும்?
ஆ
என்னது ஏமா என்ன பேசுறா?
டேய் யாரா அவன்? டேய் ஜேக்கப் கிரு.
என்ன என்ன?
டேய் எதுவா இருந்தாலும் மேல வந்து கேளு, ஏறி வாடா மேல.
ஆ ஆ ஏய் போய் தேவையா வரல.
யார் அவன்? அறிவில்லை உனக்கு.
ஏ என்ன என்ன என்ன?
வயிற்றுக்கு சோறு தடுத்துக்கிறேன், நல்ல ஜென்மமாடா நீலா, மானு கெட்டு போடும்.
ஏ என்ன என்ன? ஆ யார் என்ன என்ன?
டேய் அவ யாரு, இவர் யாரு? என் கொழுந்தனாரு, அவ என் நாத்தனாரு.
ஆ இருக்கட்டும்.
அப்படி இருக்கும் பொழுது ஏண்டா இந்நாட்டுக்கு மகாராணி நான் இருக்கிறேன்.
எடுக்க.
ஆமா.
என் கணவர் முன்னாடியோ என்னுடைய முன்னதாக்கம் என் கொழுந்தனாரை பத்தியோ என் நாத்தனாரை பத்தி தரதருவா பேசுனேன்.
ஆ ஆ ஆ ஆ
பேசுற நாக்கள் இழுத்து வச்சாரு அட போட்டேன்.
ஏ போய் லோப்பறியா இவங்க பைபாஸ் யாரு பண்ண கேட்டு யாரு போன் குறைக்கணும் தெரிஞ்சுக்கோ.
டேய் டேய் ஏண்டா டேய் டேய், எப்பய சாய்கிராமம் எங்க சூடாமணியில ஒரு ஓனர் கூட பார்க்காம போடா வாடா வாத்தான் நீ சொல்லிட்டியோ?
சைலன்ஸ். ஆ ஆ ஆ ஆ
டேய் இனிமே நீ என்ன நினைச்சாலும் இந்த ஆரணி தனுஷ் உனக்கு இடம் கிடையாதா?
சரி.
டேய் வாங்கிருப்ப காசு 7,15,000.
ஆ ஆ ஆ ஆ சத்தியமா உண்மைதான்.
அந்த பணத்தை கட்டிட்டு நீ எங்கனா போற நான் கேட்க மாட்டேன்டா.
7,15,000 பணம் வாங்கணும் உண்மைதான். பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்த?
இரு இரு, நான் சொன்ன
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்த?
பணத்தை யாரு வச்சிருக்குத்தனா? டேய் பணத்தை யாரு வச்சிருக்குத்தனா கேள்வி கேட்கற.
அம்மா
நான் பணத்தை உங்க அம்மால வச்சிருந்தானே குத்தேன்.
எங்க அம்மா வச்சுனா, எங்க அம்மா வச்சுனா.
டேய் யாரவன் அட்வான்ஸ் கொடுக்கும்போது உங்க அம்மால வச்சிரு குத்தேன் 7 லட்சத்தி டேய் பைத்தியக்காரா, வச்சுக்கணும் வச்சுக்கணும், இடம் வச்சு பேசாதடா.
ஆ
எல்லாம் என்ன தப்பா நினைக்க சிரிக்கிறாங்க பாரு என்னை பார்த்து. டேய் அதாவது 7,15,000 பணத்தை கட்டும் போது உன் மனைவியும் உங்க அம்மாவையும் முன்ன வச்சுக்கின்னு பணத்தை கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ பணத்தை கொடுத்தல அவங்க ரெண்டு பேரும் போட்டு ஓதிரேனா என்ன பாவி அடிக்கிற பாவியா அங்க அடிறான்.
டேய், நீ உத வாங்கிறதுக்காக தான் அவங்க பணம் வாங்கினாங்களே.
எங்கடா நியாயம் இது?
டேய் இப்ப என்ன 1500 உனக்கு கூலியா?
வேற என்ன கீக்கு பாரு நீ.
அம்மா ஆ ஆ நூற்றா தருவாரா?
அந்த 1500 நான் தரேன். ஆனா கணக்குல ஒத்துக்கணும், கணக்குல தரும் வருவா.
கணக்கு புள்ள எப்போ தருவார் தெரியலையா? வந்தாரா கணக்கு புள்ள? எங்க இருப்பாரு கணக்கு புள்ள? எங்கிருந்து வராரா?
இறங்கி வந்ததே வாட்டுக்கு வந்துச்சு அவனுக்கு.
எவ்வளோ ஓடா?
1500 500 மூணாயிரம் பையா.
ஆயிரத்தி மொத்த சோத்துக்கு மொத்த சோத்துக்கு.
இருடா இருடா என்னடா பாய் போய் வைக்கிறா பாய ஆடு காட்டுற மாதிரி காட்டுற
போது ஒரு வாட்டுக்கு வந்துட்டு போகுது.
டேய் போதுடா. டேய் நான் வேலைக்கு போண்டா பாய் காயில
டேய் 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 பைத்தியக்காரா, வாங்கி 800 ரூபா வாங்கி ஆட்டாட்டு போ.
அதே போதும்.
ஏடாத. அண்ணா, நானும் என் தங்கையும் சிறு சிறு வந்து அயல்நாடு சென்றோம்.
தம்பி,
ஆள் மேலேயே வச்சு போடுறாங்க பாவம்.
அனைத்து பட்டம் முடித்து விட்டு தாய்நாடு திரும்புவோம். ஆனா எங்க இருவரும் அவசரமாக ஆயத்த காரணம் என்னடா?
எதற்காக தெரியுமா? இந்த வைரக்கோட்டையில் இதுவரையும் தளபதியார் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். இதற்கு முன் இருந்த தளபதியார் மாரடைப்பால் இருந்து விட்டார்.
ஐயோ
இப்போது புதிதாக ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக தான் உங்களை வரவழைத்தேன்.
அண்ணா, இதுக்கு முன்பு இந்த தளபதியாரு மாரடைப்பால் இறந்து விட்டாரா? நல்ல மனுஷனாச்சுனா. சரி சரி, அப்படி என்றால் தளபதி இல்லாமலே இவ்வளவு காலமா இந்த நாட்டின் பொறுப்பு ஏற்று ஆட்சி செய்றீங்களா?
நீங்கள் வந்தவுடன் புதிதாக ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றுதான்.
அதுக்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாடு நாடாக பறைசாற்ற வேண்டும். ஒரு சுத்த வீரமான இருக்க வேண்டும்.
சைலன்ஸ்.
அவனை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
ஆமா.
டேய் வாடங்க, என் அண்ணனை அண்ணன் என்ன சொன்ன பத்தியா?
ஐயா என்னங்க?
டேய், இதுவரை தளபதியார் இல்லாமலே ஆட்சி செய்து வராங்க.
ஆமாங்க.
இருந்த தளபதியார் மாரடைப்பால் இறந்து விட்டாரா?
சரி, என்ன செய்யணும்?
அதனால என்ன செய்யணுமா? ஊர் ஊராக, நாடு நாடாக, உலகம் முழுவதும் அறிக்கை விடு.
ஆ ஆ ஆ சரிங்க.
என்னவென்று வைரக்கோட்டை நாட்டுக்கு புதியதோர் தளபதி தேவை.
என்ன வேணும்? ஆ சரி.
நல்ல வீரமுள்ள ஆண்மகனாக இருக்கணும், தகுதியாக இருக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அப்படிப்பட்ட வீரனை தேர்ந்தெடுத்துவா எங்க அண்ணன் கட்டளை.
ஆ அப்படியே வரீங்க.
புறப்பட்டு போகலாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், உங்கள் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ். இத்தாலி நாட்டிலே கலப்பு தம்பதியருக்கு மகனாக பிறந்து அமைச்சர் வேங்கையன் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வந்தேன். நான் செய்த சூழ்ச்சியின் காரணமாக அந்நாட்டு மன்னரோ என்னை நாடு கடத்தி விட்டார். அன்று முதல் இன்று வரை வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கின்றேன். பேர் மாற்றத்தோடு பைரவன் என்ற பேரோடு வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் வேலை செய்து வருகின்றேன். அதற்கு முன்பாக என் ஆறு நண்பன் இருக்கின்றான், மணிவண்ணன். ஆறு நண்பனை சந்திக்க வேண்டும். வருகின்றேன்.
வாடா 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 வாடா.
நண்பா,
பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
ஒரு பார்த்தேன், நீண்ட நாட்கள் உருண்டோடி விட்டது.
அம்மா நான் நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கின்றாய்?
எனக்கு தான் குறை, எந்த குறையும் இல்லை.
அப்படியா?
நீ எப்படி இருக்கிற?
எனக்கு தான் குறையா இருக்கின்றது.
குறையா இருக்குதா?
ஆமாம், உணவு இல்லாமல் இருந்திருப்பேன், ஆனால் பதவி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது.
நான் இருக்கும்போது உனக்கு ஆ அப்படியே அப்படியே ஆ
ஆகையால் வேலை இல்லாமல் இருக்கின்றேன். ஏதாவது உனது கரத்து எனக்கு வேலை கிடைத்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி.
நானும் சரியான நேரத்துக்கு தான் வந்து உன்னை பார்ப்போம்.
சரியான நேரமா?
ஆமா, எங்களுடைய வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதியார் பதவி காலியா இருக்குது.
என்னப்பா நேரம்? ஆஹா,
அந்த பதவிக்கு உன்னை தான் தேர்ந்தெடுக்க போறேன்.
டேய், இது கரமாக நினைக்க வேண்டாம், காலாக நினைத்துக் கொள்ளப்பா.
சரிண்ணா. ஆ
அந்த பதவி மட்டும் எனக்கு கிடைத்து விட்டால் நான் உயிர் உள்ளவரை உன்னை மறக்கவே மாட்டேன்.
சரிதா. சரி சரி சரி, சம்மாசம் அப்படியே வரியா நீ? சரி, நீ உனக்கு தளபதியார் பதவி உறுதியாகி போச்சு.
அப்படியா?
நீ தளபதியார் வந்தோடனே எப்படியாவது நீ மன்னர் ஆயிடுவே.
வந்த உடனே
எனக்கு என்ன லாபம்?
உனக்கு என்ன வேணும்?
என்ன கேட்டாலும்
எதை கேட்டாலும் தாராளமாக செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
சத்தியமா
உண்மையாக.
நான் அதிகமாக கேட்க மாட்டேன். எனக்கு ஒரு 30 சதுரத்துல 2 அடுக்கு மாடி கட்டி கொடுத்துரு.
30 சதுரத்துல 2 அடுக்கு மாடி.
ஆமா,
சரிப்பா.
அது மட்டும் இல்லைங்க, ஒரு 20 ஏக்கர் நிலம் பைபாஸ் வருமா, சேத்பட்டு பைபாஸ் வருமா வாங்கி கொடுத்துரு.
ஏ 20 ஏக்கர் நிலம்.
ஆமா, அது மட்டும் இல்லைங்க, என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 1.5 கோடி போட்டுரு.
சரி, அதுவும் வாங்கி தரேன். ஏ
ரொம்ப கம்மி கம்மியாக தான் சொல்கிற.
ஏண்டா போதுமா 1.5 கோடி?
என்ன போதும் போதும்,
வருவாய்த்துறை அதிகாரம் தான் என்ன செய்வாங்க தெரியுமா?
அந்த கதெல்லாம் உனக்கு வேணாம், அதை நான் பார்த்து தெரியும்.
சரி, 1.5 கோடி அதை நான் செய்கிறேன்பா.
அது மட்டும் இல்லைங்க, அதாவது நம்ம சேத்பட்டு ஏரிக்கரை ஓரத்தில் மதுவாடி பக்கத்துல ஒரு 30 ஏக்கர் நிலம் எனக்கு வாங்கி கொடுத்துரு.
30 ஏக்கர் நிலம், அது மதுவடி ஓரத்திலே.
ஆமாங்க, மதுரை திறந்தவொடனே ஃபர்ஸ்ட் எங்க தான் தண்ணி பாயணும்.
சரி, நான் அதையும் செய்கிறேன். சரிப்பா, சரி சரி, கண்டிப்பா.
உதவி செய்வியா? இது எல்லாமே செஞ்சா உனக்கு எல்லாமே நான் நன்மை செய்கிறேன்.
அப்படியா?
ஆமா, நான் சொல் பேச்சு தான் கேட்கணும்.
அப்படியா ஆகட்டுமப்பா. அப்படியா?
நான் வாங்க சொன்னா வரணும், எல்லாருக்கும் வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லணும்.
அப்படியா?
இப்போ என்ன வீடு கட்டி வச்சுக்கிறேன்?
நீங்க உழைத்தது போல நாடு நாடாக உலகம் முழுவதும் அறிக்கை விட்டு விட்டேன். தளபதியார் கூடி சீக்கிரம் கிடைத்து விடுவார்.
அப்படியா? இப்ப இதுவரை யாரும் வரவில்லையே,
வணங்க வணங்க.
என்னாச்சு?
போன வேலை சைலண்ட்.
சரி.
பசங்க தான் தொல்லை.
போன வேலை சிறப்பா முடிஞ்சதுங்க.
கிடைத்து விட்டாரா? யார் அவர்?
ஆமாங்க, இது வந்து கொண்டே இருக்கிற மன்னர்
உங்கள் அனைவருக்கும் முதற்கன வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு. உன்னுடைய பெயர் என்ன?
பைரவன் வேலை தேடி வந்திருக்கின்றேன்.
எதற்காக வந்திருக்கிறாய்? அப்படியா?
ஆமா
ஆமாம், நாடு நாடாக பறைசாற்றினோம் புதிதாக இந்த வைரக்கோட்டைக்கு தளபதியார் வேண்டும் என்று. அந்த தளபதியை தேர்ந்தெடுக்க வந்திருக்கிறீர்களா?
ஆமா,
ஆமாம். உங்களுக்கு வீரம் இருக்கிறதா? யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி அனைத்தும் உங்களிடம் இருக்கிறதா?
ஏய்
சொல்லு, தெரியும் சொல்லு.
அனைத்து பயிற்சியை வெற்றி பெற்றிருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா.
நான் பேசுகிறேன்.
வனிதா, அனைத்து பயிற்சி இவரிடம் இருக்கிறதா?
என்னங்க?
அதனால் இவரை தேர்ந்தெடுக்கலாமா?
அண்ணா போதுங்கள் அண்ணா. யார் என்று தெரியவில்லை, ஊர் பேர் தெரியாதவன் இவனத்தில் நாட்டின் பொறுப்பு ஒப்படைக்கிறீர்களே, அதுவும் தளபதியார் பதவி இவனத்தில் ஒப்படைக்கிறீர்களே. அண்ணா, ஆளு சரி கிடையாது, பார்வை சரி கிடையாது. பார்த்த உடனே ஒருத்தவன் நல்லவனா கெட்டவன் தெரியாம இந்த நாட்டின் பொறுப்பு அவனிடம் ஒப்படைத்தா நாட்டு மக்களை நல்ல முறையில் பார்த்துக் கொள்வானா? அண்ணா, தளபதியார் பதவி இவனுக்கு வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். என்னம்மா சொல்ற நீ?
அண்ணா, என்னண்ணா இது?
என்ன
இவருக்கா தளபதி பதவி கொடுக்க போகிறீர்கள்?
இவருக்குத்தா?
வேண்டாம் அண்ணா, வேண்டாம். முன்பின் தெரியாத ஒருவருக்கு தளபதி பதவி கொடுத்தால் நம்முடைய நாடு முன்னேற்றத்திற்கு வருமா? அப்படி இருக்கும் பொழுது அண்ணா, அவர் யார் என்று தெரியவில்லை, அவர் எந்த ஊர் என்று தெரியவில்லை, அவருடைய பேர் என்ன என்று தெரியவில்லை. திடீர் என்று தளபதி பதவி எனக்கு வேண்டும் என்று கேட்டால் எப்படி அண்ணா கொடுப்பது?
அண்ணி,
உனக்கு என்னடி தெரியும்? உனக்கு என்னடி தெரியும்னு கேட்டேன்.
லைன் கிச்சுது.
அண்ணி,
ஏய், அரசாட்சி பெரியவர் உன் அண்ணன் இருக்கின்றார், அந்நியாகப்பட்ட நான் இருக்கிறேன், உன் சின்ன அண்ணன் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது நல்லது கெட்டது நாங்கள் இருவரும் தேர்ந்தெடுத்து தான் பேசுவோம். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு என்னடி மிந்தின பதார்த்தம்?
அண்ணி,
தலை இருக்கும் போது வாழ ஆடலாமா?
ஏதோ எங்களுடைய மனதிலே பட்டதை சொன்னோம் அண்ணி.
ஏய், சின்னவங்க பேருக்கு மரியாதை கொடுத்து பேசு. நான் வளர்க்க வேண்டும். என்னங்க, நம்மளுடைய அரண்மனைக்கு தளபதியார் பட்டத்தை அவருக்கு தான் கொடுக்க வேண்டும்.
வனிதா,
அண்ணி,
ஏனென்றால் அவரை பார்க்கும் பொழுது இருக்கின்றது என்ன ஒரு கம்பீரமான நடை, அவர் பார்வையிலேயே ஒரு இது இருக்குது,
சுத்த வீரன்.
அவ்வளவுதான், சரியா போச்சு.
ஒரு பவர். ஆமா, அதனால
வனிதா,
காலா
நம் நாட்டுக்கு தளபதியார் பதவியை கொடுக்க வேண்டும் என்றால் அது அவருக்கு மட்டுமே பொருத்தமாக.
ஏன் நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா? ஆழம் அறியாமல் காலை விடாதுங்க அண்ணி. அவசரமா இருக்கிற புத்தி அதாவது ஆபத்து தான் முடியும். நாங்க அண்ணி, நான் சொல்றேன் அண்ணி, என் தங்கச்சி சொல்றது நியாயம்தான். ஏன்னா நாங்க இருவரும் படிச்சவங்க, படிச்ச சொல்றது கேளுங்க. தளபதி பதவி அவனுக்கு வேணாம் வேணாம்.
டேய் புடுறா வாய.
அண்ணா,
உன் அண்ணி யார் தெரியுமா? என் குடும்ப குல விளக்கி. இவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். வனிதா, நீ சொன்னது போல் இவரையே நான் தளபதியாக தேர்ந்தெடுக்கிறேன்.
அண்ணா,
தளபதியா, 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 தளபதியா.
வாழ்க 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 வாழ்க.
அண்ணா, நாங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய நாட்டிலே தளபதி பதவி அவருக்கு கொடுத்து விட்டீர். அண்ணா, இத பாருங்க, இந்த நாடு எக்காடு கட்டாது போகட்டும்.
ஆடுறா கண்ணாடி
அண்ணா
வாங்க போலாம்.
பார்த்தீங்களா? தம்பி தம்பி தங்கச்சி தங்கச்சி தலையில தூக்கி வச்சாங்க.
தெரலக்காரி கிடக்கிறான் என் மனுஷன்.
அவர் சின்ன சிறுவர்கள், அவர்களுக்கு என்ன தெரியும்?
நல்ல காரியத்தை செய்யும் பொழுது நல்ல வார்த்தை தான் பேசணும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அபசகுணமாவே பேசுறாளுங்களே, என்னங்க நம்ம வளர்த்து வளர்த்துருக்குறோம். அதுக்கு தான் வெளிநாட்டுக்கு அனுப்பி இருக்க கூடாது நம்ம.
தளபதியாரே, பதவி வந்துவிட்டது என்று ஆணவம் கொள்ளக்கூடாது, அகந்தை கொள்ளக்கூடாது.
அண்ணா,
கண்ணை இமை எப்படி காக்கிறதோ அதுபோல் நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும். எச்சரிக்கிறேன், ஜாக்கிரதை.
எடுத்து பாயிட்டு லைன் கிடைக்குமா?
ஏய், ஓடி வந்தவனுக்கு 9ல பெருன்ற மாதிரி பதவி எனக்கு கிடைத்து விட்டது.
ஆ
இனி நான் தீட்டியதுதான் திட்டம், வச்சதுதான் சட்டம்.
திட்டம் அதான் உண்மை.
இனி நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், அவரவர் குறையை நான் தீர்க்க வேண்டும்.
ஆமா ஆமா.
பொல்லாத பாதையிலே சொல்லாமல் போறவனே, உங்கள் திருட்டு எண்ணங்களை மாற்றி திருந்த வழி பாருங்கடா, திருந்த வழி பாருங்கடா. போட்ட திட்டம் மாறிவிடும், புதிய காலம் வந்துவிடும், உங்களுக்கு ஆட்டம் அடங்கிவிடும், அழிவு காலம் வந்துவிடும், உங்களுக்கு அழிவு காலம் வந்துவிடும்.
எனக்கு
காலம் வந்துச்சுடா
ஏய், கட்டி போட்டு பாடு கம்முனு.
உனக்கு தாண்டா.
பாடியவன் யாரை கண்டுபிடித்து விட்டாயா?
என் மகன் எங்கிருந்து பாடுறான்னு கண்டு அவன் ஜாக்கெட்ல இருந்து பாடுகிறான்.
யார் அவன் எங்கிருந்து பாடுகின்றான்? ஜாக்கெட் அது எங்க இருக்கு? ஜாக்கெட்
மேல பறந்துங்கன்னு பாடுங்கிறது
மேல பாரு.
மேல பறக்கிறதா ஜாக்கெட்டு?
ஜாக்கெட்.
அது ராக்கெட்ரா. வாங்கடா.
தம்பி தம்பி கொஞ்சம் நின்று கேளு, நீ தவறா நடந்தா உனக்கு வர கேடு. தம்பி தம்பி கொஞ்சம் நின்று கேளு, நீ தவறா நடந்தா உனக்கு வர கேடு. தம்பி நில்லு நில்லு கேளு, நீ கேளு கேளு தம்பி.
ஏய், எவனோ வயிற்று பசிக்காக வீதி வீதியாக பாடி செல்கிறான் பிச்சைக்கார பையன்.
ஆமா
பிச்சைக்காரா விட்டு தள்ளு.
அவன் கதையை விட நான் முன்வைத்த காலின் பிரி வைக்கவே கூடாது.
கூடாது.
ஓடிவாடா.
நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடிய கேளடா, நல்லவங்க குடும்பங்களை நீயும் கெடுக்காதடா. நாட்டை கெடுக்க திட்டம் போட்ட நாடோடிய கேளடா, நல்லவங்க குடும்பங்களை நீயும் கெடுக்காதடா. பதவியாச தலைக்கு மேல ஏறி போச்சு உனக்கடா, பதவியாச தலைக்கு மேல ஏறி போச்சு உனக்கடா. அட நட்ட கால முட்டை கண்ணா சொட்ட தலையா கேளடா, அட பொறா தலையா கேளடா.
வரா தலையா
போடா தனியா கேளடா.
ஏய், பாடி அவனை யாரும் கண்டுபிடிக்க வேண்டும். பணத்தை கொடுத்து நான் பணத்தால் சாதிப்போம்.
அமுக்கு ஓடியா.
கூட இருந்து கும்பலம் அடிக்கும் பப்புனு பையா கேளடா, உங்கள் புகழ் என்னவென்று எடுத்துரைப்பெண் பாரடா. கூட இருந்து கும்பலம் அடிக்கும் பப்புனு பையா கேளடா, உங்கள் புகழ் என்னவென்று எடுத்துரைப்பெண் பாரடா. வறுமைக்கு பிறந்தவனே வகை வகையா கேளடா, வறுமைக்கு பிறந்தவனே வகை வகையா கேளடா. உங்களுக்கு ரெண்டு நடுக்கு ஏழு குறுக்கு தென்னந்தனுக்கு தானடா, எங்கை சுடமணி சுடுகாடு தானடா. உங்களை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, நீங்க போற போக்கு அது சரியில்லை. ஆனா பார்த்தா எப்படி தப்பிச்சு போட்டாலும் தெரியலடா உங்க அம்மா.
என்னடா ஆச்சு இருவருக்கும்?
நாங்க வேலையை ராஜினாமா செய்யறோம்.
காரணம்,
உன்னை பத்தி பாடிங்க வந்தோம், நான் ஆடிங்க வந்தோம். எங்களை பத்தி பாடுங்க போய்ப்பா.
என்னை பற்றி பாடினால் இருவருக்கு ஆட்டம் பாட்டம். உங்களை பற்றி பாடிய உடனே வேலையை ராஜினாமா செய்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
டேய், என்னோட பிடித்து வந்து வாங்க. பாடியவன் யாரோட பார்க்க வேண்டும்?
அடேங்கப்பா, அழகு நாடக பேரழகி. இது வரைக்கும் இப்பேற்பட்ட அழகு நான் பார்த்தது கிடையாது. எத்தனை ஆம்பளைங்களை பார்த்திருக்கிறேன், ஆனா இது போல ஆம்பளைங்க வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இந்த ஆம்பளைய பார்த்த உடனே என் மனசை பறி கொடுத்துட்டேன். அப்படி மெய் மறந்து நிக்கிறேனே, என்ன செய்வதுன்னு ஒன்றுமே புரியவில்லை. பார்த்தது அறியாம இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் நாட்டு தளபதியார் இங்க வந்தாருன்னா நம்ம மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசுறோம். டாக்டர் பார்க்கலாம்.
ஆரணி அவர்களே, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
பரவாயில்ல பரவாயில்ல, இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் பரவாயில்ல, இருக்கட்டும் மகாராணி.
உக்காருங்க. தேங்காய் சாப்பிட்றீங்களா?
அனாதையாக இருந்த எனக்கு ஏதோ தங்களுடைய தயவால் எனக்கு ஒரு பதவி கிடைத்து விட்டது. ஆகையால் தங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று வந்தேன். நன்றி சொல்லிவிட்டேன், வருகிறேன்.
இல்லைங்க. என்ன மலர் சோலைக்கு வந்துட்டு சும்மா பாருங்க.
நாட்டு மக்களை சிந்திக்க வேண்டும் அல்லவா?
நன்றி மட்டும்தானா?
அவரவர் குறை நான் தீர்க்க வேண்டும் அல்லவா?
நன்றி மட்டும்தானா?
வேற எதுவும் கிடையாதா?
வேற என்ன வேணும் உனக்கு?
வேற ஒன்றும் இல்லையா?
வேற என்ன வேண்டும்? இல்லை குடிக்க தண்ணீர் வேண்டுமா?
உக்காருங்க பேசலாம்.
இல்லை உணவு ஏதாவது?
தண்ணி நான் பார்க்க தண்ணியா?
வேணாம்.
ஹைபிரிட் தண்ணியே குடிச்சவன் நான்.
ஐயோ
ஏங்க
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
இந்த பாருங்க, அரண்மனைக்கு மட்டும்தான் நான் மகாராணி. இதுவோ அந்த புறம். இந்த அந்த புறத்தில் நான் அமர்ந்து பேசலாமா?
தங்கள் எதிரே நான் அமரலாமா?
சரி உக்கார மாட்டீங்களா?
இல்லை.
ஓரம் போடுங்க.
உங்களுக்கு ஒரு I love you.
சரி உக்கார வேணா, நின்று கொண்டே பேசலாம். தளபதியாரே, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?